சுயமரம் நடக்குதுங்க, ரெண்டாவது சுயமரம். அப்போ வந்து எல்லாரும் அரசர்கள் உட்கார்ந்துருக்கிறாங்க. தமயந்தி தொலைவரா, எங்கடா நம்ம நலன் வந்துட்டாரா வந்துட்டாரா வந்துட்டாருன்னு. அப்போ அதை நலன் புரிஞ்சுக்கிறான். புரிஞ்சுட்டு இந்த கார்கோடகன் கொடுத்தாரு இல்லைங்களா சட்டை, அந்த சட்டையை எடுத்து அப்படியே போடுறாருங்க. பழைய நலனை மாறிடுறாருங்க. உடனே தமயந்தி ரொம்ப சந்தோஷப்பட்டு நலனுக்கே மறுபடியும் மாலையை போடுறாரு. போட்டு மறுபடியும் அந்த நாட்டிலேயே சந்தோஷமாக இருக்கார், மாமனார் நாட்டிலேயே, பீமசேன மகாராஜா மாமனார் நாட்டிலேயே. அப்போது யோசிக்கிறான் நலன், மாமனார்ட்ட போய் எனக்கு கொஞ்சம் படைகள் கொடுங்க, நான் வந்து என்னுடைய மந்திரி புட்கரன் இருக்கான், அவனை போய் அழிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனோடு படையும் செய்கிறாரு, சூதும் ஆடுறாரு. சூதாடி சூதுக்கு சூதே தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு அவர் நாட்டையெல்லாம் பிடுங்கி மறுபடியும் நிடத நாட்டின் மன்னனாக மாறிவிடுகிறார். அப்போ தாங்க அவருக்கு அஷ்டம சனியே விலகுது. 7.5 வருஷம் அவர் எவ்வளோ சிரமங்க. இது பெரிய கதை, நளவெண்பாங்கிறது பயங்கரமான பெரிய கதை, அற்புதமான கதை. அதை சுருக்கமாக சொல்கிறதுனா நிறைய இடத்த நம்ம கட் பண்ண, ஒவ்வொரு சீனையும் ஒரு மரத்தை வர்ணிக்கிறது கூட அருமையாக வர்ணிப்பார். அப்போ சனீஸ்வர பகவான் முன்னாடி தோன்றி உங்களுக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்டாராம். இத்தனை வருஷம் உங்களுக்கு படாத பாடு படுத்திட்டேன், இனிமேல் என்ன வேணும் அப்படின்னா அதுக்கு நலன் சொன்னாராம். ஐயா, நாங்கள் இந்த 7.5 சனியில் நாங்கள் படாத பாடு பட்டுட்டோம், அதனால் எங்கள் நளவெண்பாவை நல புராணத்தை படிக்கிறவர், நள தமயந்தி புராணத்தை படிக்கிறவர்களுக்கு எந்த கஷ்டமும் தராதீங்க. அவங்களுக்கு 7.5 சனியே இருந்தாலும் அந்த கஷ்டம் தராமல் அவர்கள் நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் செல்வளத்துடன் வாழ நீங்கள் அருள் செய்யுங்கள் ஐயா அப்படின்னு சொன்னாருங்களாம். சனீஸ்வர பகவானும் அவ்வாறே இந்த நல புராணத்தை படிக்கிறவர்கள் எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு வரம் கொடுத்தாருங்களாம். இப்போ இந்த கதையை தர்மர் கேட்டோன்னே தர்மருக்கு கொஞ்சம் மனசு லேசாச்சு. ஆஹா, அப்போ நம்மளை மாதிரியே கஷ்டப்பட்ட ஒருத்தர் இருக்காயா அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசு தேத்திக்கிட்டாருங்க. தேத்திட்டு 12 வருஷம் வனவாசம், ஒரு வருஷம் அஞ்ஞானவாசம் சென்று விட்டு அதுக்கப்புறம்தான் அவர் மறுபடியும் பாரத போர் வரலும் போகிறாங்க. அதை வந்து நம்ம அடுத்த மகாபாரத கதையில் பார்ப்போம். இப்போ நளவெண்பா என்பது இதுதாங்க. கேட்ட அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.